வணக்கம், மதுரை ராணி சமையல். இப்போ வந்து என்ன ரெசிபி செய்ய போகிறோம், வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். வச்சுருக்கேங்க. உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம போட்டுக்கிடுவோம், மசிச்சுக்கிடுவோம். நல்லா மசிச்சுக்கிறணும். அதில் வந்து நம்ம வெங்காயம் கொஞ்சம், பச்சை மிளகாய், உப்பு சிறிதளவு, தனி மிளகாய் தூள் கொஞ்சம், மஞ்சப்பொடி கொஞ்சம், கறி மசாலா தூள் கொஞ்சம், கொத்தமல்லி சிறிதளவு எல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சுக்கிறணும். எல்லா கலவையும் ஒன்று சேர்த்துட்டோம். இந்த மாவை உருண்டையாக பிடிச்சி கீழே வைக்கிறேன். அதை நம்ம ஒரு உருண்டை சேப்பாக உருட்டி வச்சுக்கிடுவோம். மைதா கலந்து வச்சுருக்கேங்க. கை நான் இந்த மாதிரி உருட்டி இப்படி லேசாக ஒரு புளி வந்து ஒரு தொட்டில் மாதிரி இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். அதே மாதிரி எல்லா உருண்டைகளும் இதே மாதிரி செஞ்சுக்கிடுவோம். இந்த மாதிரி ஷேப்பில் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு மைதா மாவு கலந்து வச்சுருக்கேன். மைதா மாவை இதில் போட்டு பெசரிக்குவோம். சேமியால இப்படி வச்சுருக்கேன். நான் கோல்டு வின்னர் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். நம்ம எடுத்த இந்த சேமியா பாத்தை இது ஒன்று ஒன்றா நம்ம போட்டுக்கிடுவோம். இந்த உருளைக்கிழங்கு தான் நம்ம போட்டு அதை ஃப்ரை பண்ணணும். இந்த மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்கிடுவோம். நான் உருளைக்கிழங்க வேக வச்சதுல கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை உருண்டை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி அதை நடுவில் வச்சுக்கிறோம். வேக வச்ச மீத உருளைக்கிழங்க உருண்டையாக பிடிச்சி உள்ளே வச்சுருக்கேன். அது வெறும் உருளைக்கிழங்கு தான். இந்த மாதிரி நான் புதினால கருவேப்பிலை வச்சு டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.